பேக்ட்ராப்ல photo.
Sir, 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 straight sir, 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 straight sir. Sir, இங்கே பாருங்க சார். சார், இங்கே பாருங்க சார். ஓகேவா? ஓகேவா? Okay sir.
Thank you sir, thank you sir. Sir, ஒரே செகண்ட். Thank you sir.
அண்ணா உள்ள போயிடலாம், உள்ள போயிடலாம், உள்ள போயிடலாம். அண்ணா அவரை மறைக்காதீங்கண்ணா. தலைவா அவரை மறைக்காம வாங்க.
சார் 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 அங்கே சார் சார் வரேன் சார் வரேன் வரேன்.
சுரேஷ்
ஹலோ ஹலோ
இல்லை இங்கே போய் உள்ள உள்ள போயிடலாம்.
போங்க, பொறுமையாக போயிடுங்க.
நம்ம சார் இருக்கு ஆர்கே.
சத்யா அப்படி வந்துருங்க, வண்டி போயிட்டோம். அப்படி வந்துருங்க, வண்டி போயிட்டோம்.
ஐயோ ஓடுப்பா, யாரும்
வாங்க வாங்க வாங்க.
இங்கேயா? பிரபாகரன் பேர் மறந்துட்டீங்க. பரவாயில்லையா? அங்கதான் பார்க்குறேன். அங்கேயே தான் பார்க்குறேன்.
எப்பா அண்ணன் கேமரா வேணா அவர்கிட்ட எப்படி எப்படின்றானுங்க. கை காட்டு எங்கே பார்க்கணும்னு சொன்னாலும் லுக்கு பார்ப்பாரு. ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. இவங்க ரெண்டு பேரையும் மறைச்சிடறாங்க. நம்பினேன்.
சார் இந்த சைடு சார். சார் சார் இந்த சைடு.
சரி ஓகே.
லட்சணா ஓரம் நல்லா லட்சணா.
போங்க நீங்கள். பிரகாஷ் கொஞ்சம் வாங்க. பிரகாஷ் கொஞ்சம் பேக் வாங்க.
அதே ஸ்டொமக்கை மெயின்டைன்
ஆமா,
ராவுத்தர்
குடும்ப சொத்து ஒன்று இருக்கும்.
அவர் இப்போ லெட்டர் கேட்டு பாட்டு வந்தாச்சுங்க. நான் அதான் நினச்சிட்டு இருந்தேன், சரி என்னடா லேட் ஆகுது, சரி நோட்டீஸ் வந்துச்சு போல, கேட்காம எப்படி போகிறோம்.
சார்.
சினிமா வரலாற்றில் என்றும் ஒலிக்கும் ஒரு பெயர் கேப்டன் விஜயகாந்த். கேப்டன் விழா துவங்குவதற்கு முன்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி தற்போது மரியாதை செய்யப்பட இருக்கிறது.
அது சார். ஆ, இப்படி நிற்க.
அவர்கள் நடிப்பில் 100வது படமாக captainprabhakaran படத்தின் ரீ ரிலீஸ் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். தமிழ் சினிமா வரலாற்றில் ரிப்பீட் ஆகாத ஒரு மிகச்சிறந்த அத்தியாயம் இந்த திரைப்படம் captainprabhakaran. வெளிவரத்துக்கு ஒரு 2 மாதங்களுக்கு முன்பாக captainprabhakaran படத்துடைய இசை வெளியீட்டு விழா நடந்தது. ஸோ அப்போ நமக்கு கிடைத்த அதே கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் இப்போ இந்த தருணத்தில் கிட்டத்தட்ட மீண்டும் இந்த தருணத்தில் நமக்கு கிடைக்க போகுது அப்படின்றது மிகவும் சந்தோஷமா. நம்ம இந்த சிறப்பான விழாவை வந்து துவங்குவதற்கு முன்னாடி திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய திருவுருவ படத்துக்கு மலர் தூவி மரியாதை செய்து, அதே மாதிரி படத்துடைய ட்ரெய்லர் மற்றும் பாடல்கள்லாம் பார்க்கும்போது நமக்கு மத்தியில் இருந்த அந்த வைப்ஸும் அந்த சந்தோஷமான மனநிலையும் எதை வெளிப்படுத்துதுன்னா, 35 வருடங்களுக்கு பிறகு ஒரு படத்தை வந்து நம்ம ரீ ரிலீஸ் செய்ய போறோம் அப்படின்றத தாண்டி ஒரு மல்டி ஸ்டார் படம், சூப்பர் ஸ்டாருடைய படம், கமலஹாசன் அவர்களுடைய படம் அடுத்த வாரம் புதுசாக ரிலீஸ் ஆகும்போது என்ன ஒரு ஆரவாரம் வந்து இருக்க போதோ அதே மாதிரியான ஒரு வைபோட நம்ம இந்த நிகழ்ச்சியை வந்து துவங்கியிருக்கோம். ஸோ மீண்டும் ஒரு முறை படக்குழுவிற்கு அண்ட் இப்போ இதை வந்து டிஜிட்டலைஸ் திரு கலைப்புலி எஸ் தானு ஐயா அவர்கள் அன்புடன் அழைக்கிறோம். இயக்குனர் விக்ரமன் அவர்களை மேடை அழைக்கிறோம். நடிகர் திரு உதயகுமார் அவர்களை மேடைக்கு வருமாறு, இயக்குனர் திரு பேரரசு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். திரு லிங்குசாமி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ப்ரொடியூசர் திரு தனஞ்சயன் சார் அவர்களை.
இந்த சிறப்பான மேடைக்கு வருமாறு அன்புடன்
தேட்டர் ஓனர் கணேஷ் பையனை வர சொல்லுங்கப்பா. பேர் என்ன?
விஷ்ணு விஷ்ணு விஷ்ணு
விஷ்ணு. விஷ்ணு எங்க இருந்தாலும் உங்கள் அரங்கத்துக்கு வரும்.
சார் உட்காருங்க.
திரையரங்கு உரிமையாளர் திரு விஷ்ணு அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அவங்க படத்தில் நடிச்ச
இந்த சிறப்பான விழாவில் வரவேற்புரை வழங்குவதற்காக captainprabhakaran படத்துடைய இயக்குனர் திரு RK Selvamani
இருக்கு இந்த இடம், இந்த மேடை இப்படி இனிமேல் ஆரம்பிக்கணுன்றது எங்களுடைய ஆசை. அதாவது எல்லாரும் சொல்லிட்டாங்க vijayakanth சார் பற்றி. vijayakanth சாருக்கு வந்து ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டவர்கள் வந்து திரைப்பட கல்லூரி மாணவர்கள். ஏன்னா கிட்டத்தட்ட vijayakanth சார் மாதிரி அதிகமான இயக்குநர்களை உருவாக்கின நடிகர்கள் தமிழ் சினிமாவில் யாருமே கிடையாது. அதனாலேயே வந்து vijayakanth அவர்களுக்கு அவர் இயக்குநர்களுடைய ஒரு தெய்வம் மாதிரி எங்களுக்கு அவர் தெரிகிறார். ஏன்னா நிறைய இயக்குநர்களை உருவாக்குனவர். அதில் முதன்மையானவர்னு சொன்னால் நமது செல்வமணியை சொல்லலாம். ஒட்டி கொண்டிருக்கின்ற இந்த கேப்டன் என்ற ஒரு மிகப்பெரிய முத்திரையை கொண்டு வந்து சேர்த்தது இந்த சினிமா. அதை எல்லாரும் குறிப்பிட்டாங்க. நமது விஜய பிரபாகரன் அவர்கள் தோன்றியதும் இந்த சினிமாவில் தான். ஸோ இந்த சினிமாவுக்கு நிறைய சாதனைகள் உண்டு. அந்த சாதனைகளை படைத்த நமது பெப்சி தலைவர், திரைப்படக் கல்லூரியின் மிகச்சிறந்த ஒரு படைப்பாளி திரு RK Selvamani அவர்களுக்கு தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக ஒரு சின்ன மரியாதையை நம்ம இயக்குநர்கள் எல்லாம் சேர்ந்து செய்ய ஆசைப்படுகிறோம். அதுக்கப்புறம் நான் வந்து திருப்பி பேசுவேன். வாங்க எல்லா இயக்குநர்கள்
டிகே சார் போங்க சார், நீங்கள் போங்க, நீங்கள் போங்க. டிகே சார் வர லேட் ஆகுமே.
அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பாக நடக்குது.
அண்ணா அவரை மறைக்காதீங்கண்ணா.
இணை திரை உதவி இயக்குநர்கள் யாராவது கீழே இருந்தால் கொஞ்சம் மேலே வாங்க, மேடைக்கு வாங்க ப்ளீஸ். நன்றி.
கண்ணே வாங்க. அந்த கிரீடம் எங்கடா? சும்மா இரு. போடு, வெய்யு. வை, வை. நீ டைரக்டர் தான். அப்படி ஒரு நல்லா கை தட்டுங்கப்பா.
அப்போது இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி மிக பரபரப்பான ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு தெரிய இளையராஜா சார்கிட்ட போயிட்டு இந்த படத்துக்கு நீங்கள் மியூசிக் பண்ணணும்னு vijayakanth சார் கேட்டதாகவும், இப்போ செல்வமணி கிட்ட கேட்டிருக்கார், சார் இந்த படத்தில் பாட்டே கிடையாதுன்ட்டாங்க. அப்புறம் என்னையா இது, ஏதோ ஒரு ரெண்டு பாட்டாக வெய்யி அப்படின்னு கம்பல் பண்ணி வச்ச பாட்டு தான் சொல்லுவார். ஆனால் அந்த பாட்டு ramyakrishnan அவர்கள் நடமாடிய அந்த ஆட்டமா பாட்டமா, அதாவது ஓப்பனிங் பிஜிஎம் வந்து அது இன்னைக்கு வரையிலும் உலக வரலாறுல பதிக்கப்பட்ட ஒரு இசை கோர்வையினுடைய அற்புதமான படைப்பு இளையராஜா அவர்களோடது. இன்னைக்கு அந்த பீட்டு வந்ததுன்னா இதுதான் பாட்டுன்னு எல்லாத்துக்கும் உலகம் ஃபுல்லாக தெரியுது. அது எப்படி ஒரு மிகப்பெரிய விஷயம். அது அவர் வந்து ஷோலை பாட்டு மாதிரி வேணும்னு கேட்டிருக்காரு, தவிர அவர் 10 ஷோலை மாதிரி அவர் பாட்டு போட்டிருக்கார். ஸோ இளையராஜா அவர்களுடைய இசை, அதுவும் பின்னணி கோர்வை, ஒவ்வொரு ஷாட்டும். என் தம்பி வந்து நான் ஒரு ஆட்டோவில் போகிறோன்னா நம்ம இந்த மாதிரி நம்ம யார் இந்த மாதிரி vijayakanth சார் ஆஃபீஸ் பக்கம் போகணும், ஆஃபீஸில் போகணும், அந்த மாதிரி போகணும்னு சொன்னால் அவனுக்கு காசே வாங்க மாட்டாங்க. யார் எந்த ஆட்டோக்காரனும் காசு வாங்க மாட்டாங்கன்னா அத்தனை ஆட்டோக்காரங்களுக்கு அவர் சாப்பாடு போட்டிருப்பார். ஸோ அத்தகைய ஒரு மனிதர்கள் மாணிக்கம் அண்ணன் எஸ்ஏசி அவர்கள் சொன்னது மாதிரி எந்த ஒரு மனுஷனுக்கும் வந்து கொடுத்து கொடுத்து பழக்கம் இருக்கலாம். ஆனால் அடுத்தவங்க வந்து என்ன எதிர்பார்க்குறாங்கன்றதை கேட்காமையே தெரிஞ்சு உதவி செய்யக்கூடிய ஒரே மாமனிதன் vijayakanth சார் அவர்கள் தான். ஸோ அவருடைய ஆன்மா இன்னைக்கு ரொம்ப சந்தோஷப்படும். இந்த captainprabhakaran படம் இதை தைரியமாக எடுத்து வெளியிடும் எனது அன்பு தம்பி கார்த்திக் அவர்களுக்கும் அவருடைய பார்ட்னருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துகள். நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும். இதுக்கப்புறம் பெப்சியில் வேலையை விட்டுட்டு தொடர்ந்து படங்களை செய்ய வேண்டும் என் தம்பி என்று அன்போடு என் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சார். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருபவர் ஒளிப்பதிவாளர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர்.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற திரையுலக முன்னோடிகள், இயக்குநர்கள், அன்புக்குரிய திருமதி RamyaKrishnan அவர்கள், ஊடக நண்பர்கள் மற்றும் விழாவை சிறப்பிக்க வந்திருக்கின்ற அனைத்து நண்பர்கள், தம்பி விஜயபிரபாகரன் அத்தா நல்லா இருக்கீங்களா அத்தா? ரைட். இந்த படத்துக்கு எங்கேருந்து நான் ஆரம்பிக்கிறதுன்னு தெரில. டைரக்டர் கே விஸ்வநாத், இங்கே டைரக்டர் நிறைய பேர் இருக்காங்க. அவர் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார், హీరో వస్తున్నారండి, హీరోయిన్ వచ్చారు, అన్ని ప్రొడక్షన్లో టిఫిన్ అన్నీ వచ్చింది, ఈ సీన్లు ఎదురా ఫస్ట్ షాట్, సీన్ పేపర్ ఉన్నాయి, డైలాగ్ ఉన్నాయి, ఏ ఫస్ట్ షాట్? அதான் டைரக்டரோட சேலஞ்சு. சீன் டெய்லி இருந்துக்கிட்டே இருக்குடா, எதடா ஃபர்ஸ்ட் ஷாட்டுன்ற மாதிரி. இப்போ இது எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல எனக்கு. ஏன்னா நான் vijayakanth சாரையும் ராவுத்தர் சாரையும் ஆரம்பிக்காமல் நான் தொட முடியாது. மதுரை வடக்கு ஆவணி மூல வீதி, மேல் ஆவணி மூல வீதி சந்திப்பில் சேனாஸ் ஃபிலிம்ஸ்னு ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃபீஸில் ரெண்டு பேருமே அந்த அப்படின்ற மாதிரி ராவுத்தர் சார் ரொம்ப அழகாக இருப்பார், கண்ணு கண்ணுமா. இவர் கதர் வேட்டி கதர் சட்டை ரெண்டு பேரும் வேட்டியை கட்டிட்டு காலை தூக்கி மேலே வச்சுட்டு தான் நிற்கிறது ரெண்டு பேரும். கீழே இருந்து பார்க்கும்போது நம்புங்க, வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, அண்ட்ராய்டு போட்டிருப்பாங்க, இப்படி தான் தூக்கி நிற்கிறார். நாங்கள் அங்கே ஒரு படிப்பதற்கு, நான் டுட்டோரியல் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, ஒரு படிப்பதற்கும் அங்கே பேப்பர் படிச்சுட்டு இருப்போம். எனக்கு ஒரே பீரியட் 45 மினிட்ஸ் முடிஞ்சு உட்காந்துருந்தா ரெண்டு பேர் வருவாங்க. அங்கே ஒரு பாய் கடை ஒன்று இருக்குது, அது வந்து ராவுத்தர் ஐயா இப்ராஹிம் சொந்தக்காரர். ரெண்டு பேரும் காலை மேலே வச்சு கையை விட்டு ப்ளூ பேட் சிகரெட் அப்படி எடுத்து ஒரு டீ ஷர்ட்டு ரெண்டு பேரும் படிச்சுட்டு நாங்கள் பேப்பர் படிச்சுட்டு உட்காந்து ரெண்டு பேரும் வந்தோடனே எங்களுக்கு அள்ளுவாங்க, யாரா இந்த உருவத்தை நான் பார்த்தோன்னே, ஏய் இங்கே வா, இந்த கை அப்படி கூப்பிடு, இப்படி கூப்பிட்றாரு, இங்கே வா, என்னங்க அண்ணே டுட்டோரியல், டுட்டோரியல் படிக்கணும், எந்த டுட்டோரியல்? வாசன் டுட்டோரியல். யார்? இருளப்பன், அந்த அந்த பிரின்சிபல் பேர் இருளப்பன் கிடையா? ஆ, தமிழ் அடிக்க மாட்டீங்களா அண்ணா? இல்லைண்ணே. என் கூட ஓஎஸ் சேர்னு ஒரு போலீஸார் இருந்து ரிட்டையர் ஆகிறார். டேய் யாரா ரெண்டு பேரும் வர்றாங்க நம்மளுக்கு மிரட்டாங்க, தெரிலடா எனக்கும் தெரியாதுடா. பார்த்தா அதுக்கப்புறம் சேனாஸ் ஃபிலிம்ஸ்னு சொல்லி ரஜினிகாந்த் சாரோட சங்கர் சலீம் சைமனோட டிஸ்ட்ரிபியூட்டர் ஆஃபீஸில் வந்து அதுக்கப்புறம் தான் vijayakanth சார் இனிக்கும் இளமை படம் நடிக்க வந்தாங்க. திரும்பவும் நான் வந்து அவரை பார்த்தது TMM2 தம்பி கார், அம்பாசிடர் கார் இருக்குல்ல, அது வந்து நியூ பசாரில் ஒரு மார்வாடிக்கிட்ட ஃபைனான்ஸ் போடுறதுக்காக ராவுத்தர் சாரும் vijayakanth சாரும் உட்காந்துருக்காங்க. நாங்கள் பாரதி ராஜா ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்துட்டேன். நான் உள்ளே போய் நுழையிறேன், ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க. நான் போனேன், அண்ணே வணக்கம்ண்ணே, நான் உங்களை அங்கே வடக்கானம்பூரில் நான் பார்த்துருக்கேன். அப்படியா, இங்கே என்ன பண்ணுற? நான் பாரதிராஜா. டேய் பாரதிராஜா வேலை செய்யணும், டே ராவுத்தர் பாரு, அவன் பாரதிராஜா வேலை செய்கிறான்பா, நம்ம ஊருக்காரன்டா, அறிமுகப்படுத்துறாருன்னு. ஃபைனான்ஸ் போட்டு அந்த TM2 2 car வாங்குறியா, செகண்ட் ஹேண்ட் காரு நல்லா ஓட்டணும், படுவானா பார்க்குறியா? என்ன பார்க்குறேனே. அதுக்கப்புறம் இப்படி இது இவரை பற்றி பேசினா இன்னும் ஒரு மணி நேரம் பேசணும். vijayakanth சாரை வச்சு படம் எடுத்து எஸ் ஏ சுந்தர சார் ஒரு படத்துக்கு 10 நிமிஷம் பேசினாலும் விடிய விடிய ராமாயணம் மாதிரி ஆகிடும். ஸோ vijayakanth சாரோட இந்த கேரக்டரைசேஷன் தான் கடைசி வரைக்கும் அவர் எல்லாருக்கும் வேண்டியவராக இருந்தவர். சரி, ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் இருந்து படிச்சுட்டு வந்தவங்க ப்ரொடியூசர்ஸுக்கு ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்கங்கிறது ஒரு பெரிய ஒரு மித்து இருந்துகிட்டே இருந்துச்சு.
அப்போது Selvamani sir, RV Udhayakumar sir இவங்களை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய தாத்தா திரு ஆபாவாணன் நினைவுபடுத்தாமல் பேசுனா அது அழகு இல்லை. அவர் தான் முத முதல்ல ஊமை விழிகள் vijayakanth சாரோட கலரையே மாற்றினதுல ரொம்ப முக்கியமானது ஃபிலிம் இன்ஸ்டியூட் ஸ்டூடெண்ட்னு அதனுடைய முதல் காரணகர்த்தா ஆபாவாணன் சார். நம்ம விஜயாவாணி ஸ்டுடியோ லேபுக்கு ஆப்போசிட்டில் ஒரு மாடி, அந்த மாடியில் தான் ஆபாவாணன் சார் ஆஃபீஸ் இருக்கும். அடிக்கு ஒரு முறை vijayakanth சார் கதர் வேஷ்டி கதர் சட்டியோட ராவுத்தர் ரெண்டு பேரும் வந்து ஆஃபீஸில் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் அந்த ஃபண்டிங் வந்து ஒரு பெரிய லெவலில் பம்ப் பண்ண ஆரம்பித்து பெரிய கிராண்டியர் ப்ரொடக்ஷன் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான், அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கப்புறம் வந்து குஞ்சுமோன் சார் வந்தாங்க, கதிர் வந்தார், மணிரத்னம் வந்தார். ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க தான் ஆபாவாணன் சார் வந்ததுக்கப்புறம் தான் ஃபிலிம் இன்ஸ்டியூட் முடிச்சுட்டு நேராக ராஜாபாதர் ஸ்ட்ரீட்டுக்கு போங்க, கதை சொல்லுங்கள். சரி, இப்போது புலன் விசாரணையும் டைரக்டருங்கெல்லாம் நிறைய பேர் இருக்கீங்க, வளர்கிற டைரக்டருங்க யாராவது இருந்தீங்கன்னா ரெண்டு ஒரு கேள்வி எடுத்துக்கோங்க. புலன் விசாரணை captainprabhakaran ஒரு வரியில் கதை சொல்லுங்கள். படம் ஓடுறதுக்கு கதை வேணும்ல. டைரக்டர்ன்றவன் யாருன்னா கதையே இல்லாமல் சினிமா எடுத்து ஓட வைக்கிறவன் தான் நான் டைரக்டர். அப்புறம் தான் வசனம் வந்துடுதே, அதுக்குள்ளே டைரக்டர் வசனத்தை எப்படி பயன்படுத்துறது? vijayakanthுக்கு வசனம் எழுதுறதுக்கே பிறப்படுத்த லியாகத் அலிகான். இல்லைன்னு படத்தில் மேனா தேட்டரில் ப்ரொஜெக்ஷனில் பாரதி ராஜாவோட புதுநெல்ல புதுநாத்தும் இந்த படமும் ஒன்றா ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ பாரதி ராஜா சார் போட்டிருக்காங்க. நான் படம் பார்க்க போனால் கிளைமேக்ஸில் எல்லாம் அடிதடி முட்டு அவரோட டயலாக் பேசிட்டே இருக்கார் vijayakanth சார். அரசாங்கத்தை எதிர்த்து பேசுகிறார், எல்லாம் பேசுகிறார். இந்த படம் தேராது, என்ன கிளைமேக்ஸில் vijayakanth அடிக்காமல் அவரோட டயலாக் பேசிட்டு இருக்காருன்னா டயலாக்லாம் பயங்கரம். அது பார்த்தா கிளாப்ஸ். இந்த தேட்டரில் தான் அந்த படம் பார்த்தேன். உயிரோடு இருக்கிறதே பெரிய சாதனை. திருப்பி கமலா தேட்டருக்கு அந்த படத்தை பற்றி பேச வேண்டியிருக்கு. லியாகத் அலிகான் சார் வசனத்துக்கு இந்த தேட்டரில் அனல் பறக்கிறது நடந்தது. ஸோ இத்தனை சிறப்பம்சங்களும் தாண்டி vijayakanth சாரை எல்லாரும் வாழ்த்து பேசுறதுக்கு முக்கியமான காரணம், நல்ல இளைஞர்களை கூப்பிட்டு ஒரு ஹீரோவை தன்னை தக்க வச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் நிறைய படம் லாஸ் வந்தாலும் கவலைப்படாமல் எடுத்தது அது ஒரு பெரிய வரலாறு. அதனால தான் இன்றைக்கி 25 வருஷம் கழிச்சு 30 வருஷம் கழிச்சு இந்த படத்தை பற்றி பேசுகிறோம். இது vijayakanth sir. இப்போது திருமதி ramyakrishnan அவர்கள், இப்போ அந்த பாட்டில் எல்லாரும் பார்த்தாங்க, அழகாக இருக்காங்க. அந்த தலைமுறையில் நான் வேலை செஞ்சும்போது அவங்க ஹீரோயின், நான் கேமராமேன், இளையதிர பிரபு சார் ஹீரோ, சுவிட்சர்லாந்தில் ஷூட்டிங். அப்போ சிவாஜி உடம்பு சரியில்லை, பிரபு சார் கிளம்பி வந்துட்டாங்க, இறந்துட்டாங்க. ஐயா சிவாஜி ஐயா இறந்தது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் பிரபு சார் வந்ததுக்கப்புறம் திருமதி ramyakrishnan மாத்திரம் வச்சு ஷார்ட் எடுக்கணும். அதில் ஒரு வரி, பாடல் வரி வந்து சதிராடும் வெயில் அடிக்க சந்தோஷ மழை பொழியுன்னு வரும். அப்போ அந்த நம்ம கான் சாப்பிட்ற முத்துச்சோளக்கிறது அந்த தோட்டம் ஒன்று வந்து பஸ்ஸில் வந்துட்டு இருக்கோம். ஒரு லைட் வந்து மேகம் வந்து சூரியனை இப்படி இப்படி முழுங்க போகிற மாதிரி இருக்குது. அந்த இடம் மாத்திரம் லைட்டாக இருக்குது, அந்த இடம் மாத்திரம் லைட்டாக இருக்குது, மற்ற இடம்லாம் டார்க்காக இருக்குது. எனக்கு அங்கே ஒரு ஷார்ட் எடுக்கலாமான்ட்டு பஸ்ஸு டிரைவர் உட்பாட சொல்லிட்டு ramyakrishnan இந்த ஒரு எல்லோ சாரி இருக்கா கட்டிட்டு அங்கே போய் எடுக்கலாமான்னு நான் ரோட்டில் இருந்து தேட்டரில் கார் பார்க் இருக்கு அந்த டிஸ்டன்ஸில் சொல்கிறேன். எங்கே அங்கே டகடகன்னு இறங்கி அவங்க அசிஸ்டன்ட் ஒரு பக்கம் ஒரு சேலையை பிடிச்சிக்கிட்டான், நான் ஒரு பக்கம் அது ஒரு சேலையை பிடிச்சிக்கிட்டேன். மழை போகிற தண்ணி போகிற இடத்துல அதுக்குள்ளே குதிச்சு கட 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 கடன்னு டக்குன்னு சேலையை மாற்றிட்டு நான் அதுக்குள்ளே ஃப்ரேம் வச்சு ஓடி போய் மூச்சு வாங்கி ஓடி நின்று அந்த சவுண்டை போட்டு சிங் பண்ணி நடிச்சு கொடுத்தது. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. 25 வருஷம் கழிச்சு நான் உங்களை இந்த மேடையில் நன்றி சொல்கிறது. இந்த தலைமுறை vijayakanth சார் ஆகட்டும், இவங்களாகட்டும், ஆர்டிஸ்ட் ஏன் ஆர்டிஸ்ட் டைரக்டர் ஆர்டிஸ்ட்னால் ஒரு விஷயத்தை எதுக்கோ சொல்கிறாங்க, சொன்னால் நல்லா இருக்கும், பிளைண்டாக புரிஞ்சுக்கிட்டு அதை செய்கிறது. அது vijayakanth சார் மாத்திரம் இல்லை, திருமதி ramyakrishnan. அந்த சாங் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ட்ராலி போய் நிற்கிது, பொள்ளாச்சி சுசீலா அழகாக இருக்குது. நீங்கள் அதெல்லாம் கவனிச்சிக்கலாங்க. பொள்ளாச்சி சுசீலான்னு தெரியும், ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ரொம்ப அழகாக இருக்காங்க, அவ்வளோ யங்காக இருக்காங்க. சரி, அவங்க இருக்காங்கன்னா மசூதி தெரு பேபி மாமா ஷாட் வச்சிருக்கு சார், இப்போ தான் பார்க்குறேன் நான். 32 வருஷம் கழிச்சு. அதுக்கப்புறம் இந்த ட்ராலி போய் நிற்கிது, அவங்க ஆர்டிஸ்ட் பேர் மறந்து போச்சு. அவங்க சைட் அடி போவாங்க, யாரும் கண்டுக்கிற மாட்டாங்க. இப்போ பேரழகிகளோடலாம் நம்ம வாழ்ந்துட்டு தான் வந்திருக்கோம். ஒரு நல்ல நினைவு அந்த படம் கொடுத்தது. வாய்ப்புக்கு நன்றி. இந்த படம் நிச்சயமாக வெற்றி பெறணும். சின்ன vijayakanth, சின்ன vijayakanth, நீங்களும் எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும். என்னோட மனமார்ந்த வார்த்தைகள். உங்கள் அப்பா செஞ்ச புண்ணியத்துக்கு நீங்கள்லாம் ஜெயிச்சே ஆகணும். அது ஒரு வார்த்தையாக சொல்லிக்கிறேன். நன்றிப்பா, வணக்கம்.